அட்டென்ஷன்.
ஏய், யார சந்திக்க வேண்டும்?
யார் உன் அப்பனை பார்க்கணும்.
தந்தைய பார்க்கணும். புறப்படு.
ஒரு
ஏய் கமலாச்சி, என் புள்ள வா.
எஜமா, என்னுடைய மகன் ஐயா சின்ன வருகிறார். என்ன சின்ன எகடா உங்க அம்மால குரங்கு வந்து உட்காருதியா? எஜமா, உன் புள்ள வந்துக்குது, ஆஷா கூப்பிடு.
மகனே மணிகண்டா,
ஐயப்பா,
ஐயப்பா மலை உடுக்கி வரான் கேரளா இருக்கிறான் ஐயப்பன். ஏய் விடாம கூப்பிடு.
மகனே மணிகண்டா,
ஐயோ வண்ணாம்பா,
ஐயோ ஐயோ, எந்த ஊர்ல தான் கூட போறியோ? ஏய் விடாம கூப்பிடுங்க.
மகனே மணிகண்டா.
எப்பா,
யாய், அவன் யான் வந்தான்?
ஓ ஐயோ, நான் தான் சொன்ன வீண் தான் வந்தான்.
நீ ஏன்டா வந்த?
நான் தான் சொன்னேன் மீனா வந்தான்.
அவன் ஏன்டா வந்தான்?
ஐயோ, நான் தான் சொன்ன வீண் தான் வந்தான்.
கோபராயம் பையனை
ஐயா சின்னையா,
அப்பா,
இப்படியா வர்றதுக்கே? டேய் கை விடுறா, டேய் கை விடுறா, டேய் கை விடுறா, டேய். அட உம்மால
சாதியா வளர்க்கறதுக்கு அம்மா கஷ்டப்படுறோம்.
கவலைப்படாதீங்க, அது வத்த விட ரொம்ப வேஸ்டா கீ வெட்டி போடாத.
ஆ என்ன என்னடா
இதோட மகிமை மகிமை தான். இதோட மகிமை பெட்டி கீ போட்டுருக்கீங்க நீங்களா? ஏய், இதோட மகிமை தெரியுமா?
என்ன
நூறு கிராம் முடி நூறு ரூபாய், ஐம்பது கிராம் முடி ஐம்பது ரூபாய்.
யாரா இருநூறு ரூபாடா.
சேல்ஸ் பண்ணலாம்.
எங்க சேல்ஸ் பண்றாங்க இதா?
ஒன்னு வச்சுக்கிறேன்.
ஏய், ஒரு அப்பா பார்க்க போறேன். இப்படியா போவாங்க, இப்படியா போவாங்க.
எப்படா எப்படி
ஒரு பாசமா, ஒரு பணிவா, ஒரு அன்பா போனோம்.
பணிவா பாபார்.
மோந்து போ.
அப்பா,
குப்பா, நான் போனா சொல்லிக்கிறேன்.
ஏய்
ஒரு பாசமா, ஒரு பணி, அப்படியே தலைக்கு குஞ்சு போகணும். ஒரு அப்பனம் பார்ப்போம்னா.
தலைய கேக்குங்க.
ஆமா,
அப்பா,
மகனே
ஏய் புள்ள வர வர இப்படி வரவே
உள்ள வா சொல்லு.
செத்து போ. ஏங்க, ஒரு புள்ள எப்படி வரகத்தியா? போங்க போல.
என்னடா?
உங்க ரெண்டு பேருக்குமே சூத்து தெரியல.
அது தூதுவாதுடா.
நான் கத்துறேன், நான் பார்த்து நீ கத்துக்கோ.
ஆ
ஆமா,
ஆமா, எனக்கு இப்ப யாருங்க?
தெரியல உனக்கு நான் தான் இப்போ உனக்கு நான் அப்பேன்.
எங்க அம்மாவுக்கு எத்தனை முடிச்சு போட்டு வச்சுக்கிறா? எங்க அம்மாவுக்கு எத்தனை முடிச்சு போட்டு வச்சுக்கிறா?
ஐம்பத்தி பதிமூணு
ஐம்பத்தி பதிமூணு. இப்ப நான் என்ன பண்ணா?
டெஃபினெட்லி. ஆ, ஒரு பாசமா, ஒரு பணிவா, ஒரு அன்பா, ஒரு விருவா போக போலாம்.
நான் என்ன பண்ணோம்? ஆ ஆ உங்க அத்தா
மாடு சனி கிளம்பிச்சுக்கம்மா என்ன என்ன கதி ஆக்குவானோ? ஐயோ ஐயோ அம்மா, உம்பா உம்பா. ஏற்கனவே ஒரு சேர் உடச்சு வாயில போட்டுக்கிறேன். ஏய், மொல்லமா வந்தா நானே ஒரு வீக் பாடி.
வட்டாங்க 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 வட்டாங்க.
ஐயோ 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 ஐயோ, எவ்வளோ பேர் சாவச்சுடும் உங்களுக்கடா. ஏய் மொல்லமா மொல்லமா வா. என்ன?
இருப்பா,
ஆ
உக்காருப்பா.
என்ன டிஸ்டன்ஸ் பத்தலையா?
ஆ அவன் அவன் என்னவோ பண்ண போறான் என்ன? அம்மா நாய் விரத்துக்கு சரி அம்மா. அம்மா மாரியத்த தாயே, நீ தான் பாத்துக்கணும்மா, நீ தான் இவனுக்கு கூலி விடணும்மா.
உக்காரு அப்பா. டேய் தேவடியா பையா உக்காரா.
ஐநூறு ரூபாய் அஞ்சு கிலோ அரிசி உனக்கு தான்.
ஏ தர்றேன்.
என் பையன் புண்ணியமானே சந்தோஷமா இருக்குமே பூனுக்கு எல்லாருக்கும்.
உக்காரு உக்காரு, பட்டுன்னு உக்கார். ஆர்வமா இருக்கிறேன்.
எப்படி போக போறணும்?
உக்காரா
ஏய் டைம் ஆகுதுல்ல, பட்டு உக்காரு. என்ன
உனக்கு என்ன மவுசுடா? மொல்லமா பார், ஒன்னே ஆச்சுட்டு அவன என்னதான் சாவடி போறான்.
உக்காரப்பா. என்ன பண்ணா?
ஒரு பாசமா
ஆ ஆ ஆ ஆ.
நீ ஒன் டூ த்ரீ சொல்லிட்டியா? ஆ சொல்லு சொல்லு, டக்குன்னு சொல்லு.
One two three two.
உன்னை வாரி உங்க அம்மால மயில வெயில போறான்.
Once more once more. தெரியல.
என் பங்காளி உன தூக்கி போய் பத்து ரூபாய் இருக்கிற ஆர்வமா இருக்கிறான்.
எப்ப நான் போய் வரோம் போய் வரோம்ப்பா.
ஏய் என்னடா என்னடா நீ தாண்டா வேகமா வர சொன்ன. இப்பெல்லாம் சொன்ன பண்ணாக்க எங்க அம்மாண்டே சொல்லிடுவேன்.
செத்துறானா?
ஆ ஆ ஆ ஆ
ஒரு பாசமா ஒரு பணிவா ஒரு அன்பு வாங்க.
ஆ எல்லாம் தெரியும். ஆ
அவன் வர்றான், வா டக்குன்னு வா பார்க்கலாம்.
வச்சா பட்டுன்னு வருவான். எது டேமேஜ் ஆனாலும் கேட்கக்கூடாது.
ஒரு அன்பா அப்ப கை கட்டி பணி பணிவா வரணும்.
எங்கயா? ஆ அத வரேன் பாரு.
ஆமா
சேர் மட்டும்
பாப்பா
வாத்தா குண்டு பையா, வாத்தா உங்க அப்பா இங்க இருக்கிறான்.
பாலமுத்தா போச்சா?
ஓ போச்சே. ஏய், ஒரு பாசமா ஒரு பணிவா கை கட்டி வாய்ப்பு வாடா.
அப்பா
தேவை நல்லா இருக்கிறியா? அப்படியே சிக்கிச்சுடா.
போடா என் பையன் விட்றா.
அப்பா தந்தையே மாவீரரே இல்லையா கல்பணிதேனே.
ஐயோ.
தந்தையே மாவீரனே,
தந்தையே மாவீரரே இல்லை நான் கல்பணிதேனே. எனது தந்தை நீ உனது மகன் நான் உடனே பணிந்தேனே.
தந்தையே மாவீரனே, உனது அன்புடனே தாழ் பணிந்தேனே.
இது அரசாங்க வெளிய வந்த படம் தேவடியா பையா. ஐயோ
ஏய் என்னடா?
ஐயோ நீ பாரு.
ஐயோ
ஐயோ நீ பாரு. ஐயோ போய் உனக்கு வேணா.
என்னடா?
என்னடா ரொம்ப டென்ஷன் ஆகும். எங்கிட்டு வரோம், எங்கிட்டு வரோம்? அங்க வரான்.
தண்ணி காட்டுறா தேவடியா பையா.
வாடா, வாடா, வாடா. ஐ, வாடா, வாடா, மகனே, வல்லவன் தானே.
வடமகனே வல்லவதாரியே, வடமகனே வல்லவதாரியே,
வாடா, மகனே, வல்லவன் தானே.
ஒருத்த ஒய்கோ புடி. ஏன் ஒருத்த ஆற ஒய்கோ புடி. ஏய் ஒருத்த ஒய்கோ புடா.
ஏய்
டேய் ஆறு நேத்து டேய்.
ஏய் ஏய்
ஏய், என்ன பண்றீங்க?
ஓ ஆ உனக்கு அவர் யாரு?
என் பையன்.
உன்னுடைய பையன். உனக்கும் உன் புள்ளிக்கு ஒரு ரத்த பாசங்குதுல, அந்த மாதிரி எனக்கு அவனுக்கு ரத்த பாசங்க.
ஆமா, என்னது?
என்ன ரத்த பாசம்? என் தங்கச்சி அவனுக்கு குத்துக்கிறேன், அவன் முறையில வச்சிருக்கிறேன்.
புரியலையே.
புரியல ஏங்க? என் தங்கச்சி அவனுக்கு குத்துக்கிறேங்க, அவன் முறையில வச்சுருக்கிறேங்க.
ஆ, என்னடா உறவு முறா?
ஏங்க எனக்கு ஒரே தங்கச்சி இருந்துச்சுங்க. ஆமாங்க, செல்ல மாத்தந்தேன். கூட கூத்தரோட கட்டி மது.
பேர் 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 பேர். ஆ ஆ ஆ ஆ.
ஆமாங்க, கூட கூத்தரோட கட்டி குத்துட்டேங்க. மூணு மாசம் ஒழுங்கா பார்த்தனா, நாலாவது மாசம் போட்டு உங்க மேல குமுறு குமுறுன்னு குமுறான்.
அதனால
அதெல்லாம் வாழாம வந்துச்சு. அதான் அவன் முறை நான் வச்சுருக்கிறேன்.
பாசமா இப்படி பேசணும்.
ஆ பாதுகாப்பா வச்சுக்கிறேன். ஆமா
வச்சுக்கிறனாக்கா தங்கச்சி நீ வச்சிருப்பியா?
நாங்க வச்சுப்போமே.
ஏய் மகனே மாரிகாண்டா, உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
அப்பா என்னப்பா?
இந்த ஈரேழு
ஒரு குவார்டர் சாப்பிடலாம்.
இந்த ஈரேழு பதினான்கு உலகத்திலும் ஒரு ஒரு உரையில இரண்டு வாளாகும், ஒரு குகையில இரண்டு சங்கமாகும் வாழ்ந்து வருகின்றோம்.
ஆ ஆ ஆமா.
எப்படி தெரியுமா? தம்பிங்க, அக்கினி பொறி பறக்க
அக்கினி ஒருவருக்கு அண்ணன் கிடுகிடுங்க,
அக்கினி பொறி பறக்க
அண்ணன் கிடுகிடுங்க.
அது
அதுவே நானே புஜபலாதி வேசூ நானே, அதுவே நானே புஜபலாதி வேசூ நானே.
அக்கினி
பொடி பறக்க
நம்மளை வெல்ல கொல்ல இந்த ஈரேழு பதினான்கு லோகத்திலும் எந்த வக்கால ஓயும் கிடையாது.
ஆஹா, யாவனோ இந்த மணில கொட்டா உள்ள சாராயம் சாராயம் விற்கிறான்.
ரெண்டு பாக்கெட் சாப்பிடலாமா?
டேய், நாராயண குரல் கேட்கின்றது. அந்த திருட்டு அயோக்கிய பையன், வியாபாரி பையன்,
ஆமா, ஏமாணி பையன்.
வேமானி பையன் பட்ட உங்க அக்காலா வாய்.
அந்த பொட்ட வக்காலா போய்.
அவனுங்க
யார சொல்ற?
அவன அவன பட்ட உங்க அக்காலா வாய்.
அப்படி அங்க காட்டியா?
அங்க அங்க அப்படி.
ஏடா, அந்த வைகுந்த வாசனுடைய நாமத்தை உரைக்கின்றான்.
ஆமா,
அந்த அயோக்கிய பையன், அந்த வியாபாரி பையன், இன்னைக்கு
ஆ ஆ, விட
வேமானி பையன்.
விடலாமா?
விடக்கூடாது.
நசிக்கிறேன்.
புறப்பட்டு ஓடியா.
பன்னீர் மழை பொழியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே, தென்கோடி தங்கள் தரும் ராகங்களே,
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே
தென்கோடி தங்கள் நமோ
புல்லாங்குழல் கொடுத்த
நாராயணா நாராயணா.
உள்ள போடாங்க வந்தா குண்டு பையா. மச்சான், நீ ஒரு சந்து வழியா வந்தியா?
என்னடா ஒரு சந்து வயல வந்து அம்மா
உன் முன்னாடி நானும் வந்தனா ஏதோ இரும்பு கொண்டு இச்சிச்சுரா.
யாரோ கம்னாடி அதாண்டி இரும்புடாது.
என்ன கட்டுவாங்க?
இந்த புதுடு கட்டினா முன்ன கட்டி தொங்க விடுவாங்க பாரு, அதான் படிக்கிற கல்லி.
ஆ
இல்லப்பா, அதான் கர்ணுக்கு எங்கிச்சு.
தர்பூசணிக்கு வாட்டர்.
ஏய், நாராயண குரல் கேக்குது, என் தொடர்ந்தே போன வா.
குருவாயூர்
மூங்கில்களே.
நாராயணா நாராயணா நாராயணா.
ஏய், என்ன சொன்ன? நாராயண உரைக்கவே கூடாது.
இப்ப நான் என்ன சொன்னேன்? இப்ப நான் என்ன சொன்னேன்?
நாராயணா நாராயணா.
நானே உன்னையார ரெண்டு முறை சொல்ல சொன்னேன்.
நான் சொன்ன தவறு.
தப்பு.
புறப்படு குறுக்கே சென்று பிடிக்க வேண்டாம்.
நமோ நாராயணம் நாராயணம். என்ன இது? அரசன் அன்றே கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் பழமொழிக்கு ஏற்ப நானும் அன்னை கலைவாணிக்கும் பிரம்மதேவனுக்கும் மகனாக பிறந்து நாரதன் என பெயர் படைத்து நல்ல முறையில் வாழ்ந்து வருகிறேன். என்ன இது? ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிடில் என் சிரசானது ஆயிரம் சுக்கிரலாக போகும் என்று அன்றே பெற்ற சாபமாயிற்று. இன்று என்ன செய்வது? நமக்கு கலகம் கிடைக்கவில்லையே. நமக்கு கலகம் கிடைக்க வேண்டும் என்றால் நம் தாத்தா ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி பணிந்தால் கலகத்தை உண்டான வைபிறக்கும். அறிவோம் நமோ நாராயணாய நமக. ஆஹா, அறிந்தேன், தெரிந்தேன், நன்கு புரிந்தேன். இப்போதே பகவான் கோட்டை ஆளக்கூடிய வைரடத்தில் சென்றால் நம் கலகத்தை உண்டான வைபிறக்கும். இப்போதே புறப்படுவோம். நாராயண நாராயண.
சாராயம் சாராயம் சாராயம்.
நூத்தி நாற்பத்தஞ்சு நூத்தி எழுபத்தஞ்சு.
ஒயின் ஷாப்ல வேலை செய்யறவங்க கூட மாட்டா ரேட்டு சொல்ல மாட்டான். டேய், நாராயண கொலை கேட்கின்றது. நல்லவனா உள்ள விடு, தீவனதான் அடிச்சு தருது.
உள்ள விடுறேன்.
நான் தொத்தர வந்தா சிவா எடுத்து போடுற உனக்கு நீ ஏன் கவலைப்படுற?
சிம்மாசனம் எங்க?
கவலைப்படாத, நான் இருக்கிற வரையும். ஏய், எவனும் நம்ம தேட உள்ள போனோம், உசாரா பாரு.
பரவுசா
நாராயணன் நாராயணன் நாராயணன்.
வாப்பா ஓட்டா குயிச்சாமியா வீட்டுல அவன் மடுப்புல சின்ன மருமக சௌக்கியமா?
ஆய் ஆய் ஆய். அட கோத்தால திருவண்ணாமலை கோபுரம் முட்டோ முட்டுன்னு முட்டோ.
எங்க ஆத்தால திருவண்ணாமலை கோபுரம் முட்டினா எங்க அப்பா போய் முட்டுவான், முட்டுன்னு முட்டுவான்.
ம்.
பாபா கோயிந்த ரங்கசாமி வீட்டுல பொண்டாட்டி உங்களை சைக்கமாக்கிதோ.
அட கோத்தால சாரப்பாம்பு வெளுக்க.
எங்க ஆத்தால சார பாம்பு வெளுத்தோம், எங்க அப்பா எங்க வெளுப்பான்
அவளூர் பேட்டில்.
டேய், என்ன பற்றி தெரியவில்லை, நன்றாக சுற்றி பாருங்கள்.
தெரியல. மச்சான் சுத்தி பாரு சுத்தி பாரு.
ஏய் சுத்தி பாரா, சுத்தி பாரா. சாமி யார் தெரியல?
யாரு இவரு?
சாமி யார் இவரா?
யாரு?
இவர் தான் ஐயப்பங்களுக்கு குருசாமி.
குருசாமியா?
ஆமா. ஓம் சாமியே சொருணம் ஐயப்பா.
யாரு கம்னாடி? இவன் என்ன ஐயங்கள் குருசாமி? இவன் இவன் தான் நான் பூ விற்கிற பண்டாரம்.
ஏ சாமி யாரு எனக்கு எல்லாம் சொல்றது ஞாபகம் வருது.
மாறு எவ்வளவு வாய்? யாரு யாரா சேலத்து ஓட்டனா?
சாமி யார் இவன்? இவன் தான் சேலத்து ஓட்டேன்.
அவன் ஏன்டா இங்க வரான்?
இங்கே வந்துக்கிறான்.
இங்கே வந்துக்கிறான்.
மழை பெஞ்சுக்குதுல இந்த ஊரில் தூர் வந்துடும், தூர் வாரும்.
ஆமா, தூர்வாரே.
இதுக்கு பேர் என்ன தெரியுமா?
என்னது அது?
இதுக்கு பேர் தான் கொந்தாலும்.
கொந்தாளம்
அப்படியே ஏறி வரல உங்க மேல மண்ணை கொத்தி கொத்தி வரணும்.
கொத்தி கொத்தி பாருடா.
சாமி இதெல்லாம் போனா போட்டோம்.
என்னடா? ஏ ஆமா,
அங்கிருந்து இங்க வந்தல இந்த தலைவர் சீம சீமோட வந்த ஏன் அவசரம்?
அவ்வளவு அவசரம் ஏன் அவனை கேளு.
இந்த மாயில ஒரு கோட்டர் சாப்பிடலான்னு சீக்கிரமா வந்துட்டான்.
அதுதான் நீ வந்துருக்க. ஏ நீ சொல்லு சாமி.
டேய், என்னை பற்றி தெரியவில்லை.
ஓ நீ யாரு?
தெரியல.
நான் தான் பிரம்மனின் சுதன்.
என்னது?
நான் தான் பிரம்மனின் சுதன்.
ஓஹோ, நீ தான் பிரமண சூத்தனா?
இல்லையாப்பா, இவன் தான் புட்டு கூட சூத்தன்.
போடா குண்டா சூத்தா.
ஏய், நான் தான் நாரத மகாமுனிவர்.
ஏய் சாமி யார் தெரியல?
யாரு யாரு இவரு?
சாமி யாரு இவரா? இவன் தான் நாத்தர் பையன்.
இல்லையாப்பா, இவன் தான் பரமாக்கு பையன்.
போடா பட்டா பையன்.
அட அபிஷ்டு அபிஷ்டு முண்டகோபி முண்டகோபி அப்படிலாம் உரைக்கவே கூடாது.
ஆமா சாமி, நான் அபிஷ்டு, என் மச்சான் பிளஸ் டூ, உங்க அம்மா வரப்போதுரா எயித்து எயித் எயித்.
ஏய், இந்த நுனிமா வருகிற
ஆமா
ஆமா,
அது யார் தெரியுமா?
யாரு
யாரு?
அது நானே தாண்டா.
சாமி? இந்த நூலினமா சுத்தி வரல, இந்த நூலா இருந்து எப்ப நீ சாவ இந்த கம்பெனி ஓனர் எப்ப ஆவறது?
ஆமா சொன்னாங்க பழமொழி. சும்மாவா சொன்னாங்க?
அதானே
அண்ணன் எப்ப ஓய்வான், திண்ணை எப்ப காலி ஆகணும். அடா பாவி, அது பத்து பைசா வட்டிக்கு அறுபது லட்சம் கடன் பண்றா. பகல்ல தூக்கமே வர மாட்டா கம்யூனிட்டி.
கம்பெனி மட்டும் என் பேர்ல மாத்து, நான் ஓ ஹோன்னு ஓட்டிக்கிறேன்.
அனுபவம் இருக்கின்றது எனக்கு.
எங்களுக்கு அனுபவம் இருக்குதுங்க.
டேய், இந்த மூன்று ஆசையுமே அறவே துறம் சொல்லுகிறாங்க.
ஆ ஓ இந்த ஈனமான சூடு சொர்ணியா?
அதுவும் நானே தாண்டா. அப்படி கிடையாது.
வேற எப்படி
மண்ணாசை பொன்னாசை பொருளாசை என்று சொல்லக்கூடிய மூன்று ஆசையும் அறவே துறந்தவன் நான் தான்.
சாமி? எல்லா ஆசையும் ஒட்டிய உன்னையும் இந்த சாப்பாடு ஆசை மட்டும் இல்ல.
ஏ ஏ ஏ
ஆயிரம் நாங்கள் சோறு போட்டாங்களாட்டியும் அந்த கறி குழம்பு மடகட்டி அடிக்கிறான் பாரு.
சோறு போடாங்களா காட்டியும்
ஊர் சோறு யாருக்கு ஒத்துக்குதோ இல்லையோ, என் பெரியப்பங்காரன் தான் ஒத்துக்குது.
நல்லா மோய்க்கிறான், கொஞ்சம் மேய்க்கிறான் போறோம்.
நல்லா உட்கார எப்படிக்கிறான் பாரு.
டேய், யார் அவன்? நான் தான் திருலோக சஞ்சாரி.
ஓஹோ, நீ தான் துணி துணி சொஞ்சியா நீ?
அப்ப வையாபுரி ஏச்சாரி யாரு?
உங்க அம்மா டெல்மி.
யாரவன் இவ்வளவு இருபாப்பாக பேசுகிறான். இவனை படைத்தது யார் தெரியுமா?
பேசுனா
யாரு?
என் தந்தை பிரம்மதேவன்.
யார் படிச்சா? என்ன படிச்சதும் உங்க அப்பனா?
ம்,
ஒட்டிக்கார மாதிரி திங்கார.
அதுவும் என் தந்தை தான்.
இதோ இந்த ரெண்டு காட்டு பண்ணீங்களே,
அதுவும் என் தந்தை தான்.
இந்த உலக மக்கள் எல்லாரையும்
இந்த உலக மக்கள் அனைவருமே படைத்தது என் தந்தை பிரம்மதேவன்.
இவ்வளோ பெரியமா உங்க அப்பா இந்த தொழிலை செய்யறாரு.
என்ன தொழில்?
சொல்லுவாங்களாமா?
அதெல்லாம் விடுங்க. என்ன படிச்சது யாரு?
அதுவும் என் தந்தை தான்.
என்ன படிச்சது உங்க அப்பனா? எங்க அப்பனை எதிர்த்து மேல வெங்காயமா வெட்டியிருந்தான்.
இல்லையாப்பா, மலாடுகள்ல கவுத்திருச்சிருந்தாரு.
உங்க அப்பா திருச்சிக்கிற மாதிரி போ.
ஏய், அது அப்படி கிடையாது. அவருடைய தாயின் வயிற்றிலே தந்தை கருவை கொடுத்திருக்கலாம்.
ஆமா.
கொடுத்திருக்கலாம்
ஆனாலும் அந்த கருவுக்கும் உயிரை கொடுத்தது என் தந்தை பிரம்மதேவன்.
ஓஹோ, ஆ
மச்சான். அந்த இடத்துல உங்க அப்பக்காரன் பார்த்து அப்படியே சுவைண்டுக்கிறோம்.
சொயிண்டுக்கிறான்.
அப்பா, போனது போகட்டும்.
போனால் போகட்டும்.
உங்கள் தலைவன் பைரவன் இருக்கின்றானா?
ஆ உழுகுறா
உள்ளே அமர்ந்து கொண்டிருக்கின்றார். சரி, நீ சென்று நான் வந்திருப்பதாக தெரிவித்து விடு.
ஒரு பக்கமா இரு. எதுமோ நான் வந்துக்கிறேன்.
ஏய், நன்றாக உணவுகிறாயா?
நல்ல சாப்பாடு தொண்டையில இருக்கும்.
உண்ட மயக்கோ சென்று ஓய்வெடுத்துக்கொள்.
மச்சான் இப்படி வாடா டேய், இப்படி வாடா டேய்.
என்ன என்ன ஆ ஏய், உனக்கு ஓய்வா?
எதுமணி போய் சொன்னா எனக்கு ஓய்வு குடுக்குறாரா? ஆமா வாய்.
என்ன சொல்ற?
அதனால நான் சும்மா தான் எனக்கு போர் அடிக்கும், குபீர் குபீர்னு வரும்.
தண்ணி வருமா? தண்ணி வந்தா வீட்டுக்கு தான் போகணும்.
ஆமா ஆமா.
அந்த நான் ஸ்டேஜ் தான் இருந்தீங்க, ஏதோ காப்பாத்தி விட்டுக்கிறாங்க.
அதனால நான் ஒரு சாமி பாட்டு பாடுறேன்.
சொல்லு. ஆ, பக்தி பாட்டிய ஷாயம் பாட்டாச்சு.
அதுக்கு அது நீ கோவிந்தா கோவிந்தா போடணும்.
நான் கோவிந்தா போடுறேன், நீ பாடு.
கோவிந்தா பாடுறியா? மிருதங்கரே, I love you love you love you love you சொன்னானே.
Govinda Govinda. I love you love you.
என்னடா
இதான் உங்க ஊர்ல பக்தி பாட்டா?
அப்ப இது இல்லையா?
வேற பாட்டு.